வாழ்க்கை உங்களுக்குக் கற்றுத்தந்த மிகப்பெரிய பாடம் என்ன என்று ஒரு சிறுவன் ஒரு முதியவரிடம் சென்று கேட்டான். முதியவர் சிறிது நேரம் நிறுத்திவிட்டுச் சொன்னார், மன்னிக்கவும், ஆனால் நான் இப்பொழுது பேசும் மனநிலையில் இல்லை. நான் மிகவும் கவலையாக இருக்கிறேன் என்றார். பையன் கேட்டான், என்ன விஷயம் ஐயா? முதியவர் பதிலளித்தார், எனது கருவுற்ற பசு இருபது மணி நேரத்திற்கும் மேலாக பிரசவ வலியில் உள்ளது. வலி அதிகமாக இருப்பதால் அது இறந்துவிடுமோ என்று நான் பயப்படுகிறேன். பையன் சொன்னான், அதற்கு நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும். முதியவர் முணுமுணுத்தார். எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பற்றி தெரியாது. நான் வயதானவன் மற்றும் பலவீனமானவன். என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் மற்றவர்களின் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் நாம் கேட்டால் என் பசுவை இறப்பிலிருந்து காப்பாற்ற முடியும். நீ எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்றார். சிறுவன் தலையை ஆட்டினான். பின்னர் முதியவர், சாலையில் நீ நடந்து செல். வழியில் தென்படும் நான்கு பேரிடம் ஆலோசனை கேட்க வேண்டும். இறக்கும் என் பசுவை பற்றி அவர்களின் கருத்து என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். சிறுவன் உடனடியாக வெளியேறினான். பின்னர் ஒரு மணி நேரம் கழித்து திரும்பி வந்து முதியவரிடம் கூறினான். நான்கு பேரிடம் ஆலோசனை கேட்டேன். முதல் நபர் நீங்கள் உடனடியாக உள்ளூர் கால்நடை மருத்துவரை அழைக்குமாறு பரிந்துரைத்தார். இதனால் அவர் கன்றுக்குட்டியை அகற்ற அகற்ற அறுவை சிகிச்சை செய்யலாம். இரண்டாவது நபர் பசுவை இயற்கையாக பெற்றெடுக்க அதிக நேரம் கொடுங்கள் என்றும் கால்நடை மருத்துவரை அழைக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் பரிந்துரைத்தார். மூன்றாவது நபர் பசு எப்படியும் இறந்துவிடும், அதற்கு முன் நீங்கள் பசுவை கொன்று இறைச்சியை விற்கவும் என்று பரிந்துரைத்தார். நான்காவது நபர் உங்கள் கைகளால் கன்றுக்குட்டியை வெளியே இழுத்து பசுவிற்கு உதவுமாறு பரிந்துரைத்தார். முதியவர் கூறினார், சுவாரஸ்யமாக இருக்கிறது. எல்லோருடைய கருத்துக்களும் மிகவும் வேறுபட்ட வேறுபட்டவை அல்லவா? அதனால் நான் எதை பின்பற்ற வேண்டும் என்று நீ நினைக்கிறாய்? சிறுவன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு சொன்னான், எனக்கு முழு விஷயமும் மிகவும் குழப்பமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் வெவ்வேறு அறிவுரைகளை வழங்கினர். முதியவர் சிரித்தார். பிறகு அந்த சிறுவனின் தோளில் தட்டி சொன்னார், வாழ்க்கை எனக்கு கற்றுத்தந்த மிகப்பெரிய பாடத்தை சொல்லுங்கள் என்று நீ என்னிடம் கேட்டபொழுது நான் உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன். அதை சொல்லாமல் அதை நீ அனுபவிக்கட்டும் என்று முடிவு செய்தேன். அவ்வாறு செய்யும்போது என் பசுவிற்கு வலி மற்றும் உதவி தேவை என்பது போல் கூறினேன். மக்களின் கருத்துக்கள் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கும் என்பதை உனக்கு உணர வைக்க நான் விரும்பினேன். வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், வெவ்வேறு நபர்கள் ஒரே விஷயத்தை வெவ்வேறு கண்ணோட்டங்களை கொண்டிருக்கலாம். நாம் ஒவ்வொருவருக்கும் விஷயங்களைப் பற்றிய சொந்த பார்வை உள்ளது. ஒருவரின் கருத்து உங்களுடையதை விட வித்தியாசமாக இருப்பதால் அவர்கள் தவறு என்று அர்த்தமில்லை. நம்முடைய கருத்து மற்றவர்களுடன் ஒத்துப்போவதில்லை என்று நாம் நினைப்பதால் நாம் சண்டையிடவோ வாக்குவாதத்தில் ஈடுபடவோ கூடாது. பிறரின் கருத்துக்களுடன் நாம் உடன்படாவிட்டாலும் திறந்த மனதுடனும் மரியாதையுடனும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார்.